பணம் இருப்பவர்களும் பதவியில் இருப்பவர்களும் அதிகாரத்தில் இருப்பவர்களும் தான் இன்றைக்கி சாதித்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி பணமும் பதவியும் அதிகாரமும் இருந்தால்தான் இந்த சமுதாயத்தில் சாதிக்க முடியுமா அம்மா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதாவது பணத்தாலும் பதவியாலும் அதிகாரத்தாலும் சாதித்து கொண்டு வெளியில் வெற்றி அடைந்தவர் போல் ஒரு தோற்றம் அளித்து கொண்டிருப்பவர்கள் எல்லாரும் அவங்களுக்குள்ள மன அமைதி இல்லாமல், நிம்மதி இல்லாமல், ஒரு பயத்தோடையே எப்போ பதவி பறிபோகுமோ அப்படிங்கிற பயத்தோடையும் அதிகாரத்தை தக்க வைத்து கொள்வதற்காக ஒரு போராட்டத்திலையுமே இப்படி நிம்மதி இல்லாத நிலையில தான் இருப்பாங்க. நான் இப்படி கேட்குறேன், அவங்க கோடிக்கணக்கான பணத்தை போட்டு ஒரு ஆடம்பரமான பங்களா வாங்கியிருக்காங்க. அந்த பணத்தால் அவங்களால அமைதியையும் நிம்மதியையும் வாங்கிட முடியுமா? அந்த பங்களாக்குள்ளே இருக்கிற அவங்களுடைய குடும்பத்தில் ஒரு அமைதியான ஒரு நிம்மதியான சூழலை அவங்களால உருவாக்கிட முடியுமா? பதவியால் மக்கள் கூட்டத்தை ஈர்க்கலாம், ஆனால் அந்த பதவியால் ஒரு எதிர்பார்ப்பு இல்லாத அன்பை அவங்க பெற முடியுமா? அதிகாரத்தால் மக்களை கட்டுப்படுத்தலாம், ஆனால் அதே அதிகாரத்தால் அவர்கள் தங்களுடைய மனதை கட்டுப்படுத்த முடியுமா? சொல்லுங்கள். இது எதுவுமே முடியாதுல்ல. அப்போ உண்மையான சாதனை என்பது இப்படி வெளியில் வெற்றி அடைந்தது போல் ஒரு தோற்றத்தை காட்டிக்கொண்டு உள்ள அமைதி இல்லாமல் நிம்மதி இல்லாமல் இருக்கும் நிலை அல்ல. உண்மையான சாதனை என்பது அவர்களுடைய உள்நிலை குலையாமல் அவர்களுடைய உள்தன்மையான அந்த அமைதியில், ஆனந்தத்தில், நிம்மதியில் நிலை பெற்று ஆன்மீக சக்தியால் சாதித்தவர்கள்தான் உண்மையான சாதனை. இந்த ஆன்மீக சக்தியால் சாதித்த சாதனை தான் நிரந்தரமானது. பணத்தால், பதவியால், அதிகாரத்தால் சாதித்த சாதனை நிரந்தரமானது கிடையாது. காலங்காலமாக எவ்வளவோ பேர் பணத்தால் சாதித்தவங்க, பதவியால் சாதித்தவங்க, அதிகாரத்தால் சாதித்தவங்க எவ்வளவோ பேர் இருந்துட்டு தான் போனாங்க. ஆனால் இன்றைக்கி அவர்கள் இருந்ததுக்கான தடம் கூட இன்று கிடையாது. உலகம் அவர்களையா பேசிகிட்டு இருக்கு, உலகம் அவர்களையா போற்று கொண்டு இருக்கு, உலகம் அவர்களையா மதிக்குது? சொல்லுங்கள்.
ஆனால் ஆன்மீக சக்தியால் சாதித்து விட்டு சென்ற அன்னை தெரசா, காந்திஜி, திருவள்ளுவர், ராமகிருஷ்ணர், விவேகானந்தர், புத்தர் இவர்களையெல்லாம் உலகம் இன்றும் மதித்து கொண்டு இருக்கிறது. உலகம் இன்றளவும் இன்னைக்கும் போற்றி கொண்டு இருக்கிறது. உலகமே அவர்களை இன்னைக்கு பேசிக்கொண்டு இருக்கிறது. அவர்கள் யாரும் பணத்தால் சாதித்தவர்கள் அல்ல, பதவியால் சாதித்தவர்கள் அல்ல, அதிகாரத்தால் சாதித்தவர்கள் அல்ல. அந்த ஆன்மீக சக்தியால், அந்த ஆன்மீக அருளால் சாதித்தவர்கள். இந்த ஆன்மீக சக்தியால் சாதித்த சாதனை தான் நிரந்தரமானது. எப்படி பணமும் பதவியும் அதிகாரமும் நிரந்தரமில்லாத ஒன்றோ அதே மாதிரி தான் இவைகளால் சாதித்த சாதனையும் நிரந்தரமில்லாத ஒன்று, அது அழியக்கூடிய ஒன்று தான். அவர்கள் எப்போது இறக்கிறார்களோ அப்போதே அவர்கள் சாதித்த சாதனையும் அழியக்கூடியது தான். இந்த ஆன்மீக சக்தியால் சாதித்த சாதனை தான் எப்பொழுதுமே அழியாமல் காலம் முழுவதும் நிரந்தரமாக நிலைத்து நின்று பறைசாற்றி கொண்டே இருக்கும். இப்படி பணத்தால், பதவியால், அதிகாரத்தால் சாதித்து வெற்றி அடைந்தது போல் தோற்றத்தை காட்டுபவர்களை வேணால் மக்கள் புகழலாம், பாராட்டலாம். ஆனால் ஆன்மீக சக்தியால் சாதித்தவர்களை இறைவன் புகழ்வான், இறைவன் பாராட்டுவான், இறைவன் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவான். அதனால் சரியாக தெரிஞ்சுக்குங்க, உண்மையான சாதனை அப்படிங்கிறது முதல்ல நீங்கள் யார் அப்படிங்கிறத உணருங்க. நீங்கள் யார் அப்படின்னு உணர்ந்து உங்களுடைய உள்தன்மையான அந்த அமைதியில், நிம்மதியில், ஆனந்தத்தில் நிலை பெறுங்க. நீங்கள் இந்த ஆன்மீக சக்தியில் வாங்க, இந்த ஆன்மீக அருளுக்குள்ளே வாங்க. அப்போ நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம், எல்லாம் அந்த இறைவனை பார்த்து கொள்வான். உங்களை வச்சு அவன் என்ன செய்யணுமோ, நீங்கள் எதற்காக வந்தீங்களோ, நீங்கள் என்ன சாதிக்கணும்னு வந்தீங்களோ எல்லாம் அவனே பார்த்து கொள்வான். அதனால் முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது உங்களை நீங்கள் உணருங்க.